Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி ஒரு சூப்பரான Tea recipe நம்ம பார்க்க போகிறோங்க. குடிச்சிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். நம்ம என்னதான் கடையில் டேஸ்ட்டாக Tea குடித்தாலும் அது வீட்டில் வரவே வராது. அந்த மாதிரி நம்ம வச்சோம்னா நான் சொல்கிற மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கடையில் குடிக்கிறத விடவே டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். எனக்கெலாம் நான் வீட்டில் போடுற Tea தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கும் நான் சொல்லி கொடுக்குறேன், ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். 3 டைப்பில் நான் Tea வச்சு காட்டியிருக்கேன். நீங்கள் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து சின்ன குழந்தைங்க, சின்ன பிள்ளைங்க பார்க்குற மாதிரி இருந்தால் கூட நீங்கள் ஸ்கூல் முடிஞ்சு வந்தீங்கன்னா நீங்கள் Tea நீங்களே போட்டு குடிங்க. உங்கள் அப்பா அம்மாங்களுக்கும் நீங்கள் வச்சு கொடுங்க. அவ்வளோ ஈஸியாக நான் சொல்லி காட்டியிருக்கேன். இப்போ வாங்க அந்த Tea recipe எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் பால் வாங்கி காய்ச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் கடையில் வாங்கின பால் அல்லது பால்காரங்கிட்ட வாங்குகிற பால் எதுவாக இருந்தாலும் காய்ச்சி எடுத்துக்கோங்க. நான் 1 லிட்டர் பால் நான் காய வச்சுருக்கேன். பால்காரங்கிட்ட வாங்குற மாதிரி இருந்தால் பால் வந்து நல்லா வடிகட்டிக்கோங்க. ஏன்னா அவங்க வந்து கொஞ்சம் நைட் டைம்லேயே பால் கறக்கிறதுனால தூசுலாம் இருக்கும். அதனால் வடிகட்டி காய வச்சுக்கோங்க. இப்போ பால் காஞ்சிருச்சு, இப்போ இறக்கி வச்சுக்கலாம். இப்போ 2 பேருக்கு நான் வந்து Tea போட போகிறேன். முதல் டைப் Tea இப்படி, இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்கள் ஏதோ ஒரு கப்போ டம்ளரோ எதில் குடிப்பீங்களோ அதை அளவு கப்பாக வச்சுக்கோங்க. நான் இந்த Tea டம்ளர் எடுத்திருக்கேன். இதில் 3/4 டம்ளர் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். 2 3/4 டம்ளர் அளவுக்கு பால் எடுத்துக்கோங்க. இது 2 பேருக்கு. இது அப்படியே இருக்கட்டும். நான் இன்னும் ஸ்டவ் ஆன் பண்ணல, கடைசியாக ஆன் பண்ணிக்கலாம். சர்க்கரை வந்து ஒரு டம்ளர் டீக்கு எவ்வளோ சர்க்கரை போடுவீங்களோ அந்த அளவுக்கு 2 டம்ளருக்கு சேர்த்து Tea போட்டுக்கோங்க. இது சர்க்கரை போட்டுக்கோங்க. இது கூட நான் ஏலக்காய் சேர்த்துருக்கேன். சூப்பராக இருக்கும் ஏலக்காய் போட்டால். நீங்கள் இஞ்சி கூட தட்டி போட்டுக்கலாம். இன்னும் அடுப்பு ஆன் பண்ணல. இப்போ இன்னொரு பாத்திரத்தில் நல்லா கொதிக்க வச்ச தண்ணி அல்லது பச்சை தண்ணி எதுனாலும் 1 டம்ளர் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போது தண்ணி வச்ச அடுப்பையும் ஆன் பண்ணிக்கோங்க, பால் வச்ச அடுப்பையும் ஆன் பண்ணிக்கோங்க. இப்போ தண்ணி வச்ச அடுப்பு நல்லா தண்ணி கொதிக்குது. இதில் ஒரு 2 டீஸ்பூன் ஃபுல்லாக Tea தூள் போட்டிருக்கேன். லோ ஃப்ளேம் வச்சு 2லேருந்து 3 நிமிஷம் வரைக்கும் இதை நல்லா கொதிக்க வைக்கணும். அதே மாதிரி பால் வந்து பார்த்திங்கன்னா கொதி வந்ததுக்கப்புறமா அந்த ஏலக்காய் ஃப்ளேவர் இறங்குறதுக்காக 1 நிமிஷம் அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. ஏற்கனவே இது நல்லா சூடாக இருக்குது, அதனால நமக்கு உடனே கொதி வந்துடும். அவ்வளோதாங்க. இப்போ Tea தூள் வந்து ஒரு 3 நிமிஷம் நல்லா கொதி வந்தோடனே மீடியம் ஃப்ளேமில் லோ ஃப்ளேமில் வச்சு கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணிக்கோங்க. பாலும் 1 நிமிஷம் கொதிச்சிருச்சு, ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ வடிகட்டிக்கோங்க. பாலை ஃபஸ்ட்டு வடிகட்டிக்கிட்டு அதுக்கப்புறமா இந்த டிகாக்ஷன் வந்து வடிகட்டிக்கோங்க. இப்போ வடித்தாச்சு. இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வேணும்னா அந்த Tea தூள்லேயே நம்ம ஏற்கனவே வடிகட்ட டீயை வந்து ஊற்றுனிங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக கிடைக்கும். அவ்வளோதாங்க. இந்த டீயை மட்டும் நீங்கள் குடிச்சு பாருங்கள். ஏலக்காய் இஞ்சி வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நீங்கள் வெறும் டீயே போட்டுக்கலாம். இதை ஒரே ஒரு டைம் மட்டும் ஆற்றுனா போதும், செமையாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் Tea வச்சு குடிச்சு பாருங்கள். உங்களுக்கு திக்னஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக வேணும் அப்படின்னா நீங்கள் பால் கூட கொஞ்சம் தண்ணி கூட கலந்துக்கலாம். ஏன்னா டிகாக்ஷன் நம்ம ஒரு டம்ளர் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அதனால் நான் இப்படி சேர்த்துருக்கேன். சர்க்கரை ஏற்கனவே பால் கூட நான் சேர்த்துட்டேன். இதே போல் இந்த Tea வந்து ட்ரை பண்ணுங்கள். அடுத்தது வந்து ரெண்டாவது டைப் Tea. இந்த Tea வந்து பால்லேயே டீ தூள் போட்டு நம்ம செய்வோம். இப்போ ஒரு பேருக்கு அளவாக நான் எடுத்திருக்கேன். ஒருத்தங்களுக்கு 1.25 கப் அளவுக்கு பால் எடுத்துக்கோங்க. ஏன்னா டீ தூள் பால்லேயே போடும்போது 1.25 கப் நம்ம பால் சேர்க்கணும். 1.25 டம்ளரோ கப்போ ஏதோ ஒன்று. பால் கொதி வந்த உடனே இதில் ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு டீ தூள் போட்டுக்கோங்க. டீ தூள் போட்டு நல்லா கலக்கிட்டு ஒரு நிமிஷம் மட்டும்தான் நீங்கள் கொதிக்க விடணும். 2 நிமிஷம் 3 நிமிஷம் கொதிக்க விட்டிங்கன்னா டீயோட டேஸ்ட்டு அப்படியே மாறிடும், குடிக்கிறதுக்கு நல்லாவே இருக்காது. இந்த மாதிரி வச்சா மட்டும்தான் சூப்பராக இருக்கும். ஒரு நிமிஷம் ஏற்கனவே பால் கொதிச்சிருச்சு. டீ தூள் போட்டதுக்கப்புறமா டைம் பார்த்துக்கோங்க. ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா கொதிக்க விட்டுட்டு நீங்கள் வடிகட்டிக்கோங்க. சர்க்கரை வந்து அப்பயே சேர்க்கக்கூடாது, ஏன்னா டீ தூள்லலாம் சர்க்கரை உறிஞ்சிரும். நம்ம டீயை வடிகட்டினதுக்கு அப்புறமா இந்த ஒரு டம்ளர் டீக்கு எவ்வளோ சுகர் உங்களுக்கு தேவைப்படுமோ அந்தளவுக்கு நீங்கள் சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, சர்க்கரை போட்டாச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் வச்சு லைட்டாக இந்த மாதிரி கலந்துக்கோங்க. ரொம்ப நேரம் கலக்கிட்டு ரொம்ப நேரம் ஆற்றினோம்னா சூடாறிடும். அதனால் ஒரே டைம் அல்லது 2 டைம் இந்த மாதிரி ஆற்றுனிங்கன்னா போதும். சூப்பரான செகண்ட் டைப் Tea வந்து தயாராகிடுச்சு. அடுத்தது வந்து ஒரு பர்ஃபெக்டான பிளாக் Tea எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாங்க. நான் 2 கப் அளவுக்கு தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். சூப்பராக இருக்கும் இந்த Tea குடிச்சிங்கன்னா. இதில் 2 கப்புக்கு தேவையான அளவு சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த சர்க்கரை நல்லா கரைஞ்சோடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது உங்களுக்கு ஏதாவது டயர்டாக இருக்கும்போது அல்லது டென்ஷன் அந்த மாதிரி சமயத்தெல்லாம் இந்த Tea குடிச்சிங்கன்னா அப்படியே ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ தண்ணியை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் ஒரு சின்ன துண்டு இஞ்சி தட்டி போட்டுக்கோங்க. இது லெமனோட இலை இருந்தால் சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு கொஞ்சமாக 1/4 டீஸ்பூனோட கம்மியான அளவுக்கு டீ தூள் சேர்த்துட்டு நம்ம கொதிக்க வச்சுருக்கிற தண்ணியை இதில் நல்லா சேர்த்துக்கலாம். நீங்கள் இதில் இஞ்சி லெமனுக்கு பதிலாக உங்களுக்கு பிடிச்சமான ஃப்ளேவரில் ஏதோ ஒன்று நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் அல்லது எது வேணாலும் ஆட் பண்ணி நீங்கள் இதே மாதிரி பிளாக் Tea போடலாம், சூப்பராக இருக்கும். துளசி இலை இந்த மாதிரிலாம். இப்போ 2 நிமிஷம் மூடி போட்டு வச்சுக்கோங்க. 2 நிமிஷத்துக்கு அப்புறமா நீங்கள் ஓப்பன் பண்ணி வடிகட்டி குடிச்சிங்கன்னா செம ரிஃப்ரெஷிங்காக இருக்கும். கண்டிப்பாக இந்த 3 டைப் டீயுமே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு உங்கள் ஃபீட்பேக் வந்து எனக்கு சொல்லுங்கள். உங்களுக்கு சுகர் பிடிக்கலன்னா நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாட்டு சர்க்கரை எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த Tea recipe உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதுக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.